Good morning friends. T N P S C previous year maths question. Find the value of one minus one by three into one minus one by four into one minus one by four இப்படி dot dot one minus one by hundred வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த சம் என்ன செய்யணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம இதை வந்து ரெசிப் எல்சிஎம் கண்டுபிடிச்சு கழிக்க போகிறோம். அப்போ இங்கே எல்சிஎம் கண்டுபிடிக்கும் போது இங்கே ஒன்று இருக்குதா அர்த்தம், மூணு ஆக்கணும். அப்போ தான் மூணு. இப்போ இதை மூணால் மேலேயும் பெருக்கிருக்கேன், மூணு மைனஸ் ஒன்று. அதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி நாலு மைனஸ் ஒன்று பை நாலு, அஞ்சு மைனஸ் ஒன்று பை அஞ்சு. இங்கே என்ன வரும்? ஹண்ட்ரட் மைனஸ் ஒன்று பை ஹண்ட்ரட். இப்போ இதை கழிக்கும் போது மூணுலேருந்து ஒன்று கழிச்சா ரெண்டு பை மூணு, இங்கே மூணு பை நாலு, இங்கே நாலு பை அஞ்சு, டாட்டா டாட் தொண்ணூத்தொம்பது பை நூறு. இப்போ இந்த த்ரீயும் இந்த த்ரீயும் கேன்சல் ஆயிரும், இந்த ஃபோர் இந்த ஃபோர் கேன்சல் ஆயிரும். ஃபைவ் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக இங்கே மேலே ஃபைவாக தான் இருக்கும். ஸோ கட் பண்ணிடலாம். அகைன் இங்கே கீழே இங்கே லாஸ்ட்டுக்கு முந்தின டைமில் கண்டிப்பாக இல்லை தொண்ணூத்தொம்பது தான் இருக்கும். இது இதுவும் கேன்சல் ஆயிரும். மிதி ரிமைனிங் என்ன இருக்கும்? இங்கே டூ இருக்குது, இங்கே ஹண்ட்ரட் இருக்குது. அப்போ டூ பை ஹண்ட்ரட். இப்போ இதை கேன்சல் பண்ணும்போது இதையும் ஷார்ட்டாக பண்ணும்போது ஒரு ரெண்டு ரெண்டு ஐம்பது.